சேர்ல உட்கார போற? நான் உட்கார.
அந்த சார் நீட்டாக தானே கிடக்கு.
ம்,
அந்த சார்
இந்த இங்கிட்டு வந்து உட்காரு.
ஏ கொட்டியோ.
போட்டேன்.
ஏ எங்க போற? வா.
அந்த சேர் நீ உட்காரியா? ம்,
ம் ஏ பின்னாடி கல்லுக்கு நான் உட்காந்து பார்த்துட்டு போறேன்.
உட்காந்துக்கல, கொஞ்ச நேரம் அப்படியே வச்சு நான் பா பாப்பா வச்சு. ஹாய், வாங்க வாங்க வாங்க, welcome. வரவங்க லைக் பண்ணுங்க, டபுள் டச் பண்ணி லைக் பண்ணுங்க.
ஓய், இங்க பாரு.
ஏய் தூரம் போ. ஏன் வேணும் நோண்டிட்டு ஆ
பொண்ணுடா. ஏய் குட்டிடா.
நீ வச்சு பேச்சா போ போ.
ஏய்
என்ன கேட்குறானா?
கடை வச்சு கொடுத்த
என்ன என்ன கேட்ட?
உங்கள் நேம் என்ன? என்னோட நேம் நேசமணி. ஹாய், மாலை வணக்கம் அக்கா. வாங்க, எப்படி இருக்கீங்க மகேஷ்?
யார் இது?
பாப்பா வீடியோ எடுப்போமா? பாப்பா பாப்பா வீடியோ எடுப்போமா? அங்கே யாரு
சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டாச்சு. உங்கள் ஊர்? என்னோட ஊர் திருநெல்வேலி. நீங்கள் எப்படி இருக்கீங்க?
யாரு
சஞ்சயா பேர் உங்கள் பேர். லைக் போட்டிங்களா?
ஆர்த்திகா.
Thank you. First like போட்டிருக்கீங்களா? Thank you தேங்க்யூப்பா. லைவுக்கு வரவங்க லைக் பண்ணிடுங்க.
ஏ மண்டை மேலே பாரு, மண்டை இங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே
சேனல் நல்லா இருக்கீங்களா? நீங்கள் நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன்.
அவ பேச அவ பேச அவ பேச அப்படியே
பாப்பா.
ஐயம் சண்முகவா? நான் தூத்துக்குடி. ஓகே ஓகே, நான் திருநெல்வேலி. சேனலுக்கு வரவங்க லைக் பண்ணிக்கோங்க, லைவுக்கு வரவங்க லைக் பண்ணிக்கோங்க, சேனலை புதுசாக வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் தூத்துக்குடி. ஓகே, நான் திருநெல்வேலி. சாப்பிட்டாச்சு, மதியமே சாப்பிட்டாச்சு. இப்போ டீ எல்லாம் குடிச்சாச்சுப்பா. நீங்கள்லாம் டீ குடிச்சிங்களா?
ஏய் மண்டை, ஏ மண்டை கசாயம்.
என்னாச்சு? ஏன் என் செல்லு இப்படி ஆகுதுன்னு தெரியல.
ஓ சாயி நமோ நமோ, சீரடி சாயி நமோ நமோ.
வெயிட் பண்ணுவோம். லைவ் வரல வரல நிறைய பேர் கேட்டாங்க, ஒரு ஆளை கூட காணும். என்னால் லைவ் செய்ய முடியலை, பயமாக இருக்குது. எதுக்கு பயமாக இருக்குது? லைவ் செய்ய முடியலை ஏன்? என்ன பயம்?
எதுக்கு பயமாக இருக்குது சொல்லுங்கள்.
எல்லாம் ஒரு துண்டாட்டாடா ராஜு.
பிடிச்சா கமெண்ட் படிங்க, இல்லைன்னா ஹைடு பண்ணுங்கள், இல்லைன்னா டெலீட் பண்ணிட்டு போங்க. குமார் தம்பி வாங்க, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? உங்கள் வீடியோ இப்போ தான் வந்துட்டு வெள்ளை கலர் சாய்பாபா வெள்ளை கலர் சாய்பாபா வீடியோக்கு இப்போ தான் லைக் போட்டுட்டு வந்தேன்.
யார்
நான் நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கீங்களா? மூணாவது லைக் போட்டிங்களா?
ஏய் ஏய் ஓய் ஏ
Thank you. டீயெல்லாம் குடிச்சாச்சா? நீங்கள் லைவுக்கெல்லாம் பயப்படாதீங்க, எல்லாம் வர்றவங்களாம் அப்படி தான் வருவாங்க பாதி பேர்.
பானு உங்க பிள்ளை உன்னையே பார்த்துட்டு தானே இருக்கு.
நேராக லைவில் இருக்கும் அனுமதி இல்லை கணவர்.
ஏய் ஏய்
ஓகே ஓகே, அப்படியா? அதுக்கு ஒன்றும் செய்ய முடியாதுப்பா. நான் இதில் வர பேடு கமாண்டுக்கு தான் உங்களுக்கு வந்துட்டு இதாக இருக்குன்னு நினச்சிட்டு இருந்தேன்.
ஏய் என்ன என்ன
பேடு கமாண்ட் வந்துச்சுன்னா நீங்கள் வந்துட்டு ஹை டெலீட் பண்ணுங்கள், ஹைடு பண்ணக்கூடாது. டைம் அவுட் கொடுக்கலாம், டெலீட் பண்ணலாம், இந்த மாதிரி பண்ணலாம். அதுக்கு தான் நீங்கள் சொல்கிறீங்க போலன்னு நான் நினச்சேன். குமார் தம்பி பேபி எப்படி இருக்குது? பேபி நல்லா இருக்குப்பா, இந்தா இருக்கா. என் பொண்ணை பார்த்துக்க சொல்லியிருக்கேன். இன்றைக்கி தான் அரை மணி நேரம் பார்த்துக்க சொல்லியிருக்கேன். காலைல லைவ் வந்தானா இன்றைக்கி வாரேன்னு சொல்லிட்டேன். லைவ் நேற்றே சொல்லிட்டு இருந்தேன். போகலைன்னா ஏதாவது நான் சொல்லுவாங்கன்னு சொல்லிட்டு சரி லைவ் வந்தேன் ஒரு அரை மணி நேரம். அதனால பெரிய பொண்ணுக்கிட்ட வந்து பார்த்துக்க சொல்லி கொடுத்துருக்கேன். பார்த்துருக்கேன். அந்த சிரிப்பு சவுண்டு கேட்குதா உங்களுக்கு? நீங்கள் எப்படி இருக்கீங்க குமார் தம்பி? சாப்பிட்டீங்களா? டீ எல்லாம் சாப்பிட்டாச்சா?
வா கண்ணே.
ஆமா.
எம்மா, நம்ம ஏதாவது ஒரு பொருள் வா- அந்த டிவி வந்து
ம் ராஜி லைவ் போட்டுட்டு இருக்கும்போது இங்கிட்டு இங்கிட்டு குறுக்க குறுக்க நடக்கக்கூடாது. ஒன்று அங்கிட்டு போகணும், இல்லை முன்னாடி கூட்டி போ, பின்னாடி கூடி குறுக்க குறுக்க போகாத சொல்லிட்டேன்.
அஞ்சாயிரம் ரூபாய்க்கு பரிசு வ- ஏதாவது வாங்கினோம்னா குலுக்கல் சீட்டு விடுமா. அந்த குலுக்கல் சீட்ல மூணாவதா இது இருக்கு, டிவி இருக்கு, அப்புறம் ஃப்ரிட்ஜ் இருக்கு, வாஷிங்.
குழு மாலை வணக்கம் வாங்க சிஸ்டர்.
அது எங்க தெரியுமா இருக்கு?
ஆர்கே ஓ இல்லை, குழுக்கள்ல வந்துட்டு நம்ம பேர் உழுவுமா? ஃபஸ்ட்டு விழுந்தாதானே, அந்த தான் நம்பர் வந்தா தானே.
நம்பர் வரும். அது என்னன்னா இந்த ஜோயல் ரெட்டியார்பட்டில இருக்கலாம், ரெட்டியார்பட்டில ஜோயல்கோ இருக்கலாம், அங்கதான்.
லைக் போட்டிங்களா? Thank you thank you sister like போட்டதுக்கு. சிஸ்டர் டெய்லி மார்னிங் ஒம்பது டு பத்து மணிக்கு லைவ் வாங்க. கண்டிப்பாக வாரேன் தம்பி, நாளைக்கு வாரேன் சரிங்களா? நாளைக்கு வந்துட்டு வாரேன் காலையில். இன்றைக்கி வந்துட்டு காலையிலேருந்து வர முடியல, எனக்கு ஒரு வேலையாக வெளியில் போனேன். அதனால் வந்துட்டு என்னால் எனக்கு வர முடியலை. ஒரு சிஸ்டர் வீடு பக்கத்தில் தான், அவங்களுக்கு உடம்பு சரியில்லைன்ட்டு அங்கே பார்க்க போனால் என்னால் அந்த டைமில் வந்து வர முடியலை. பஸ் ஸ்டாண்டு இருக்குமா உங்களுக்கு? திருநெல்வேலி பஸ் ஸ்டாண்டு இருக்குமா? புரியலையே, தெளிவாக சொல்லுங்கள், நான் அதுக்கு நான் பதில் சொல்கிறேன் சரிங்களா? நீங்கள் ஏன் இரண்டு வேலையாக வெளியே போகக்கூடாது? நீங்கள் ஏன் இரண்டு வேலையாக வேலையாக கூடாது? என்ன வேலை சொல்லுங்கள், நான் சொல்கிறேன். நகர சுரணா எப்படி இருக்கீங்க? பாப்பா எல்லாமே நல்லா இருக்காங்க.
Your Sanjeev. நான் உங்கள் லைவுக்காக டெய்லி வெயிட் பண்ணுவேன். நாளையிலேருந்து வரேன். நீங்கள் எப்போ திருநெல்வேலி பஸ் ஸ்டாண்டு வருவீங்க? எதுக்கு திருநெல்வேலி பஸ் ஸ்டாண்டு? நான் காலையில் உங்கள் லைவ் வந்து தேடினே இல்லை சிஸ்டர். ஆமாம், நீங்கள் மெசேஜ் எல்லாம் போட்டிருந்தீங்க, நான் பார்த்தேன். சரிங்களா? நான் நாளைலேருந்து வரேன். நீங்கள் கொஞ்சம் கோவமாக பதில் சொல்லுங்கள். நான் ஒரு கேள்வி கேட்குறேன். அதான் சொல்லுங்கள், எதுக்கு நான் பஸ் ஸ்டாண்டு வரணும், என்ன காரணம் சொல்லுங்கள். அதுக்கு நான் கண்டிப்பாக பதில் சொல்லுவேன். மற்றவங்கள மாதிரி வந்துட்டு நான் பயப்படலாம் மாட்டேன். என்ன கேள்வியோ அதை கேளுங்க, நான் பதில் சொல்லிக்கிட்டே இருப்பேன். சரியா? அதுக்கு பயப்படக்கூடிய ஆள் நான் கிடையவே கிடையாது. நல்ல கேள்வியாக இருந்தாலும் சரி, அது தேவையில்லாத கேள்வியாக இருந்தாலும் அதுக்கு கண்டிப்பாக என்கிட்டேருந்து பதில் வரும். இந்த கேள்வி கேட்கும்போது எனக்கு பயங்கரமாக சிரிப்பு வந்துச்சு. எதுக்கு சிரிப்பு வந்துச்சு? எதை நினச்சி நீங்கள் சிரிச்சிங்கன்னு எனக்கு புரியலை. எனக்கு ஆனால் நீங்கள் சொன்னது வந்துட்டு என்னன்னு எனக்கு புரிய மாட்டேங்குது. எதுக்கு பஸ் ஸ்டாண்ட் வருவீங்களான்னு எனக்கு புரியலை. அதை கொஞ்சம் விளக்கமாக சொல்லுங்கள், நான் உங்களுக்கு பதில் சொல்கிறேன். சிஸ்டர், நீங்கள் டீ காஃபி எல்லாம் குடிச்சாச்சா? ஆர்கேஓ ஆர்கேஓ ஆப்ஸ்கால் சிஸ்டர், டீ குடிச்சிட்டிங்களா? ஹாய், வாங்க, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க? உங்களுக்கு நான் நேற்று மெசேஜ் பண்ணேன்னு நினைக்கிறேன் உங்கள் வீடியோவில் வந்துட்டு. உங்கள் பேர் என்னன்னு தெரியல சிஸ்டர், மன்னிச்சுக்கோங்க. நான்சியா? டீ எல்லாம் குடிச்சாச்சா எல்லாரும்? மறக்காமல் டபுள் டச் பண்ணி லைக் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. லைவ் போடும்போது ஜாலியாக பேசலாம். லைவ் போடவே பயமாக இருக்குது சிஸ்டர். லைவ் வந்தால் பேடு கமாண்ட், பேடு கமாண்டுக்கெலாம் பயப்படக்கூடாது சரிங்களா? ம் பார்த்தேன் sister, thank you thank you. Bad கமாண்டுக்கெலாம் பயப்படவே கூடாது தம்பி. ரிப்ளே பண்ணியிருந்தீங்க, ஓகே ஓகே. ஹாய் மாரி. சமையல் வேலை முடிந்ததா? சமையல் இனிமேல் நைட்டு தான் சிஸ்டர். எதுவும் தோசை இட்லி சாதம் இருக்கும், மதியத்துக்குள்ளே சாதம் இருக்கும். அதையும் நாங்கள் நானும் என் வீட்டுக்காரரும் சாப்பிடுவோம். அப்படி இல்லைன்னா என் பசங்களுக்கு வந்து இட்லி தோசை ஏதாவது எது இருக்கோ அதை சாப்பிட்டு படுத்துருவோம் சிஸ்டர். இனிமே தான் சாப்பிடணும். கனகா நான், கனகா தான் நான். கனகா சிஸ்டர் எப்படி இருக்கீங்க? ஏன் இப்படி பேரை மாற்றுனீங்க நீங்கள்? ரிப்ளை பண்ணியிருக்கேன். ரிப்ளை பண்ணியிருக்கீங்களா? சரி சிஸ்டர், நான் பார்க்குறேன். லைவ் முடிச்சுட்டு போய் பார்க்குறேன் ரிப்ளை பண்ணது. வரட்டு வரட்டு இருமல் மாதிரி இருக்குது. அது வந்து அடிக்கடி வந்துட்டு வருது. இரும கூட முடியலை வேகமாக. பாப்பா தூங்கும் போதெல்லாம் ஒரு இருமல் விட்டாலும் முடிச்சிடுவா. இந்த கேள்வி எந்த கேள்விப்பா சொல்லுப்பா. நரகாசுரனா சொல்லு சொல்லு கேள்வி எந்த கேள்வி சொல்லுங்க சொல்லுங்க. நான் ஆவலாக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். கேள்விக்கெல்லாம் நான் வெயிட் பண்ணுவேன். பதில் சொல்கிறதுக்கும் நான் ஆர்வமாக வெயிட் பண்ணுவேன். சரிங்களா? சொல்லுங்க. ஹாய் சிஸ்டர். டீ ஆ டீ எல்லாம் குடிச்சாச்சு சிஸ்டர். முந்தா நாளாக நாலா நாள் ரீல்ஸ் எடுத்தேன்னு நினைக்கேன். அப்புறம் ரெண்டு நாளாக அவ்வளோதான். மறுபடியும் என்னைக்காவது ஒரு நாள் தடப்புடான்னு கிளம்பி ரீல்ஸ் எடுப்போம். அப்புறம் டவுன் ஆயிடுவோமா. அதான் சரி இன்னைக்கு கிளம்பி ரீல்ஸ் எடுப்போம்ட்டு ரீல்ஸ் எடுத்தோம். இப்போ தான் பாப்பா அழுதுட்டானா எடுக்க முடியாது. அவ இன்னைக்கு கொஞ்சம் அழுகாமல் என் வீட்டுக்கார்ட்ட இருந்தாங்களா, சரி போய் ரீல்ஸ் எடுப்போன்ட்டு எடுத்தேன். சாரி கட்டி ரீல்ஸ் போட்டால் கொஞ்சம் நல்லாயிருக்கும், அதுக்காக தான், வேறு ஒன்றும் கிடையாது.
குடும்பத்துடன் திருநெல்வேலி பஸ் ஸ்டாண்டில் எப்போ வருவீங்க? எதுக்குப்பா? அதை தான் நான் கேட்குறேன். பஸ் ஸ்டாண்டுக்கு எதுக்கு வருவீங்க? அதை என்னோட ஃபஸ்ட்டு அதான் என்னோட கேள்வி. பஸ் ஸ்டாண்டுக்கு வருவோம், வராமலாம் எப்படி இருப்போம்? பஸ் ஸ்டாண்டுக்கு எங்கே போனாலும் திருநெல்வேலி பஸ் ஸ்டாண்டு வந்து தானே போகணும். அதனால் எதுக்கு பஸ் ஸ்டாண்டு வருவீங்களான்னு கேளுங்க ஃபஸ்ட்டு. நீங்கள் ஒரு வேளை பஸ் ஸ்டாண்டில் இருக்கீங்களா, இல்லை நீங்கள் பஸ் ஸ்டாண்டில் இருந்தால் என்னை பார்க்க வருவீங்களா? ஏதாவது ஒரு ரீசன் சொல்லணும்ல, அதுக்கு தகுந்தாப்புல தானே என்னால் பதில். பஸ் ஸ்டாண்டு வருவீங்களா, பஸ் ஸ்டாண்டு வருவீங்களா? எங்கே போனாலும் நான் திருநெல்வேலி பஸ் ஸ்டாண்டு வந்து தான் நான் போகணும், சரியா? அது என்ன ரீசன் சொல்லுங்கள். ஹாய் சிஸ்டர், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
ஆ
நல்லா இருக்கேன். பிள்ளைங்க எல்லாமே நல்லா இருக்காங்க. நீங்கள் நல்லா இருக்கீங்களா? பத்து நிமிஷம் ஆயிருக்கு.
லைவ்ல எத்தனை நிமிஷம் ஆயிடுச்சு?
அதான் பத்து நிமிஷம். ஆனால் அந்த சேனல் ஐடி நோ நோட் பண்ணாமல் விட்டுட்டேன். இது எங்கள் வீட்டுக்கார் ஓப்பன் பண்ணி கொடுத்துருக்காரு. Okay okay sister. I D number தெரி ஆ புதுசாக ஓப்பன் பண்ணிங்கன்னா சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. மறுபடியும் ஆரம்பித்தேன் சிஸ்டர். ஓகே ஓகே, மெசேஜ் பண்ணுங்கள், நான் ஃபாலோ பண்ணிக்கிறேன். நேற்று எனக்கு மெசேஜ். பிள்ளைங்க எல்லாமே நல்லா இருக்காங்க. நீங்கள் எப்படி இருக்கீங்க? டீ எல்லாம் சாப்பிட்டாச்சா? நல்லா இருக்கீங்களா?
இதான் துண்டுங்கிற ஏலே, துண்டட்டா நம்ம துண்டு இல்லையா?
துண்டு இங்கே இங்கே சாக்கு முடியிட்ட காமிச்சலா ஒரு துண்டு. என்னாச்சு மகேஷ்? உங்களை பார்த்து பார்த்தா இவனும் இப்போ ஃபோன் பேசிகிட்டு இருக்கான்.
என்ன பார்த்து பார்த்தானா?
ரீல்ஸ் வீடியோ நல்லா இருந்துச்சு. Okay, thank you sister. பாப்பா ஏ அது ஒன்றுக்கு இந்த துண்டு
வேற அதானே நீ சொன்ன?
அது சொல்லலையே. சிகப்பு கலர் துண்டு அங்கே கிடந்துச்சுலா? கிடக்கா இல்லையா? மூட்டை மேலே
எந்த முட்டை மேல?
அரிசி மூட்டை இங்கே கிடக்கு.
அதுல அதுல இருந்தா கேட்டேன்.
இல்லை இது இந்த அரிசி இங்கே முக்கில் கிடக்கலாம்.
அதுல இருந்தா.
ஹாய் சிஸ்டர், என்னோட சேனல் லைவ் ஓப்பன் ஆக மாட்டேங்குது. அம் ஹாய் நேசமணி, வாங்க. எப்படி? நான் நல்லா இருக்கேன், நீங்கள் நல்லா இருக்கீங்களா? இது ஐம்பது சப்ஸ்கிரைபர் வந்தால் தான் ஓப்பன் ஆகும். அது ஃபோன் நம்பர் எல்லாம் கொடுத்து ஓப்பன் பண்ணணும். அரை மணி நேரம் பார்த்துக்கிட்டா தான் செல்லு தருவேன், இல்லைன்னா தர மாட்டேன். ஆ ஆ
நீ லைவ் போட்டதுக்கு முன்னாடி இருந்து பார்த்துட்டு தானே இருக்கு. நீ பிள்ளை தூக்கலையா?
அம்மா நான் தானே இங்கே வச்சிருந்து பார்த்துட்டு தானே அவள்கிட்ட கொடுத்தேன்.
சரி, இப்போ எவ்வளோ நேரம் ஆகுது லைவ்?
லைவ் பதினோரு நிமிஷம் பன்னெண்டு நிமிஷம் ஆகுது கரெக்டாக.
இன்னும் ஒரு பன்னெண்டு நிமிஷம் தான் வச்சிரு. அப்புறம் செல்லு
செல்லும் அரை மணி நேரம் தான்.
அரை மணி நேரத்துக்கு அரை மணி நேரம் தானே, அப்புறம் அவ்வளோதான்.
ஹாய் சிஸ்டர், அக்கா நீங்கள் சொன்ன மாதிரி ரெண்டு லைவ் நாலாயிரம் மணி நேரம் வந்துருச்சு. என்ன அடுத்தது?
மூணு மணி தான் இருக்கு.
இங்க என்ன பாக்குறது?
தூர பாங்கட்டே உள்ள ஏன் இப்படி போக முடியாதோ?
உள்ள போறேன், மறந்துட்டேன்.
உள்ள உள்ளதான் போட்டாலும் சரி.
அடுத்து மானிட்டேஷன் அப்ளை வருமே கீழே நாலாயிரம் மணி நேரம் வந்ததுக்கப்புறம். எல்லாமே எனக்கு வில்லனாக தான் வரும் என் வீட்டில். இங்கிட்டு ஒன்று போகுது, அங்கிட்டு ஒன்று போகுது. நாலாயிரம் மணி நேரம் வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு மானிட்டேஷன் கீழே ஓப்பன் ஆகும். நீங்களே பாருங்கள். ஓப்பன் ஆகிடுச்சு அப்படின்னா நீங்கள் மானிட்டேஷன் அப்ளை பண்ணலாம். என்னோட சேனல் சூப்பராக போகுது சிஸ்டர். என் வாட்சவர் தான் கம்ப்ளீட் ஆக மாட்டுக்குது. லைவ் போட்டுக்கிட்டே இருங்க தம்பி, குமார் தம்பி. என்னுடைய மானிட்டேஷனில் வந்து பாஸ்புக், பேங்க் அக்கௌண்ட்டு எல்லாமே டிக், ஆனால் வந்து பான் கார்டு வந்து காரில் வந்து பண்ணுனதுனால் ஃபில்டு அப்படின்னு. என்ன சிஸ்டர் சொல்கிறீங்க? எனக்கு புரியலையே. ஃபீல்டு அப்படின்னு வருது, என்னவா இருக்கும்? நீங்கள் பேங்க் கார்டை வந்துட்டு இ சேவை மையத்தில் கொடுத்து அது வந்து ஆக்டிவாக இருக்கா என்னன்னு பாருங்கள். இந்த சேனல் வேறு உங்களுக்கு என்ன சிம்பிள் காணும் காணுமா? காணப்போச்சா? இப்போத்தான் நான் மூ முந்நூற்றி வாட்சவர் வந்திருக்கா? முன்னூ நீங்கள் லைவ் போட்டுக்கிட்டே இருக்காங்க. டென்ஷன் ஆனதுக்கப்புறம் அமெரிக்காவை கூப்பிட்டு வாங்க அக்கா. கூப்பிடுவோம் கூப்பிடுவோம், ஒரு நாளைக்கு கூப்பிட போகிறேன். சிம்பிள் தான் போயிட்டுப்பா, இன்னும் ஒரு மாதம் ஆகும். சொல்கிறேன், வந்ததுக்கப்புறம் சொல்கிறேன்.
ஏய், வெடி வீடு.
சிஸ்டர் என்னோட ஷார்ட்ஸ் வீடியோ வந்து பாருங்கள் சிஸ்டருக்கு. ஓகே சிஸ்டர், நான் வரேன், வந்துட்டு மெசேஜ் பண்ணுறேன் சரிங்களா? டென்ஷன் ஆனால் அமெரிக்காவை கூப்பிடணுமா? கூப்பிட்ருவோம் கூப்பிட்ருவோம், அதுக்கு என்ன. பேன் கார்டை செக் பண்ணி பாருங்கள் சிஸ்டர், கண்டிப்பாக ஒர்க் ஆகும். யார் லைக் போடுங்க, ஒரு ரெண்டு லைக் போடுங்க. பத்து லைக்குக்கு தான் ஆசைப்பட்றேன், ரொம்பலாம் ஆசைப்படல சரியா? காசா பணமா? அஞ்சு பேர் இருக்கீங்க. லைக் பண்ணாதவங்க ஒரு டபுள் டச் பண்ணி லைக் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைபர் பண்ணாதான் வந்துட்டு டபுள் க டபுள் டச் பண்ணால் லைக் விழுகும். இல்லைனா நீங்கள் சைடில் மூணு டாட்டை கிளிக் பண்ணி தான் லைக் பண்ண முடியும் சப்ஸ்கிரைபர் பண்ணலைன்னா. அடுத்து எப்படி இருக்கும்? என்னதுப்பா? ஐயோ முடியலை சாமி. இன்னுமா நான் யாருன்னு தெரியலை.
வெளியே லைட் பா.
என்ன?
வெளியே லைட்.
யாரு?
அதுக்கு என்ன?
இளவரச அண்ணாவா? தெரியலையே, பேரை சொல்லுங்களேன். நீங்கள் லோகோவையும் மாற்றிடுறீங்க, பேரும் மாற்றுறீங்க, எனக்கு புரியலையே. ஆனால் இந்த மாதிரி கேட்பாங்க கேள்வியெல்லாம், தெரியலை. மெயில் வருது, மெயிலில் செக் பண்ணி பாருங்கள். மெயிலில் போய் உள்ளே டச் பண்ணி போனீங்கன்னா ஏதாவது வீடியோ வரும், இல்லைனா ஏதாவது ஒரு ப்ரூஃப் வரும். அதை படித்து பார்த்தாலே உங்களுக்கு தெரியுமே சிஸ்டர். அடுத்து எப்படி இருக்கும்? என்னது அடுத்து எப்படி இருக்கும்? நரகாசுரன் என்னது பா அப்படி எப்படி இருக்கும்னு கேட்குறீங்க சொல்லுங்கள்.
ஃபெயில்னு வருதா? அப்போ நீங்கள் அதை செக் பண்ணி பார்த்தா தான்ப்பா தெரியும். பத்தாவது லைக் போட்டேன் அக்கா. அப்படியா, thank you. என்று அன்புடன் சேலத்தில் இருந்து பாலகிருஷ்ண அண்ணாவா? இல்லைப்பா, இக்கார்டு வச்சு நான் அனுப்பிவிட்டேன், அது ஃபெயில். அப்போ வந்துட்டு உங்களோட கார்டு வந்துட்டு இது ஆக்டிவாக இல்லாமல் இருக்கும். பன்னெண்டாவது லைக் இருக்குது sister, thank you thank you. பதினொன்று தான் எனக்கு காட்டுது. சேலத்தில் இருந்து ராம உங்கள் ஃபேஸ்புக்கு ரன் ஃபாலோ இருக்குது. ஆமாம், ஃபாலோ இருக்காங்க. பத்தொம்போது இருபதாயிரம் பேர் வர போகிறாங்க. சிஸ்டர் என்ன என்ன லைவ் போட்டால் வாட்ச் அவர் கம்ப்ளீட் ஆகும்? ஃபேக் லைவ் போடலாம், ஆனால் அது ப்ராப்பராக போடுங்க. ஃபேக் லைவ் பார்த்துட்டு போடுங்க, அது அது கூட மானிட்டேஷன் கிடைக்கும். ஆனால் என்னாச்சு, எங்கே போனாங்க? கோகோ ஹாய் அக்கா, ஹாய், எப்படி இருக்கீங்க?
அம்மா அம்மா வெளியில இருக்கு எவ்வளவு ஈ வருது.
கோகோ எடுத்து போடணும். நான் ஃபாலோ பண்ணினேன் சிஸ்டர். அப்படியா, thank you. நான் மெசேஜெல்லாம் பார்க்குறதில்லப்பா. பேடு மெசேஜ் வந்தால் மட்டும் டெலிட் பண்ணி விட்டுட்டு வேறு மெசேஜ் பார்க்குறதில்ல. கோகோ எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எங்கே போனீங்க? என்றும் அன்புடன் சேலத்தில் இருந்து பாலகிருஷ்ண அண்ணாவா? எதுன்னு நினச்சிக்காதீங்க. சாப்பிட்டியா? நான் சாப்பிட்டேன் சாப்பிட்டேன் சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? கோச்சிக்காதீங்க. எங்கே போனீங்க? சேலத்தில் உள்ள உறவு பேரை சொல்லுங்களேன் ப்ளீஸ். பாப்பா எப்படி இருக்காங்க? நல்லா இருக்காங்க நல்லா இருக்காங்க. நீங்கள் நல்லா இருக்கீங்களா? என்றும் அன்புடன் லைக் போட்டாச்சு. சாமி மற்றும் காணொலியில் பார்க்கலாமா? வாழ்க வளமுடன். ஐயோ, எனக்கு ஆல்ரெடி மண்டை குழம்பி போயிருக்கு, நீங்கள் வேறு குழப்பாதீங்க அண்ணா. இப்போ நீங்கள் போகிற மாதிரி லைவ் போடலாமா? போடலாம் போடலாம் போடலாம். எனக்கு பேன் கடிக்க ஆரம்பிச்சிருச்சுப்பா. அண்ணா ப்ளீஸ் அண்ணா பேரை சொல்லுங்கள். பாப்பா நல்லா இருக்காங்க நல்லா இருக்காங்க. சாப்பிட்டியாக்கா? சாப்பிட்டேன் சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? டீ இப்போ தான் குடித்தேன். சிஸ்டர் லைவ் போடுறப்ப பேக் கேமரா வச்சு லைவ் போடலாமா? அப்படி லைவ் போட்டால் மானி ஆகும் ஆகும். நீங்கள் பேக் கேமரானா இப்படி திருப்பிக்கலாம். இப்படி வந்து திருப்பிட்டு நீங்கள் வந்து பேசுகிற வாய்ஸ் மட்டும் அப்படி கேட்கலாம். நான் அது வந்து ஒன்றும் பிரச்சனை கிடையாது, சரிங்களா? என்னாச்சுப்பா எனக்கு இதாக மாட்டேங்குது.
போடி.
இப்போ நம்ம ஒரு கேள்வி கேட்டு லைவ் போடலாம் போடலாம். என்னன்னு தெரியலப்பா, பேக் கேமரா திருப்பினா முன்னாடி ஃபேஸே காட்ட மாட்டேங்குது. சிஸ்டர் ஐயோ இப்போ காட்ட மாட்டேங்குதுப்பா. எதை எதை டச் பண்ணுறா காட்டவே மாட்டேங்குதே. இப்போ நீங்கள் போடுற மாதிரி. My name is Tamil. தமிழில் சொல்லுங்கள். ஃபீல்டு வந்தால் நமக்கு எதுன்னு மெயில் வருமா வராதா? மறுபடியும் என்ன பண்ணணும்? நீங்கள் மறுபடியும் வாட்டர் வரட்டு இருமல் போங்க. லைவே கட் பண்ண தான் போகிறேன் போல். சரிப்பா பாய். என் ஃபேஸ் உங்களுக்கு தெரியுதா என்னன்னு தெரியல.
அம்மி
என்ன? ஆ my name use அக்கா. யூஸ் யூஸ் வரவே மாட்டேங்குது. சாரி சரி, நல்ல வித்தியாசமான பேராக தான் இருக்கு. லைக் போட்டேன் அக்கா, thank you.
use கா யூஸ் அக்கா யூஸ்.
சரிப்பா பாய். பொண்ணு அழுக ஆரம்பிச்சிட்டா. நாளைக்கு லைவ் வரேன். நாளைக்கு காலையில் வரேன்ப்பா. எல்லாருக்கும் பாய். லைக் பண்ணவங்க எல்லாத்துக்குமே பாய்.